வெளிப்படுத்தப்படுகின்றது. சங்க பாடல்களில் தோழியும் தலைவியும் ஒத்த உணர்வுடையவராக படைக்கப்படுவதால் தோழி தலைவியின் மற்றொரு மன இயக்கமாகவே செயல்படுகிறாள். தலைவனின் நட்பு காலங்காலமாய் தொடர வேண்டும் என்றும் தலைவனது தேர் தன் வீட்டின் முன்பாக நிற்க வேண்டும் என்று கூறுவதிலிருந்து ஊர் மக்களிடத்தில் தன் இல்ல வாழ்க்கை நன்மதிப்பை பெற்றதாக இருக்க வேண்டும் என்ற வேட்கையும் இங்கு புலப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இவ்விருப்பங்கள் முற்றிலும் தோழியின் விருப்பங்களாகவே பாடல்களில் காட்டப்படுகின்றன. தலைவியின் விருப்பங்களோ இவற்றை கடந்த சமூக நலன்களை மட்டுமே மையமிட்டதாக சொல்லப்படுகின்றது. தலைவியின் இத்தகைய இருமன ஆளுமை இப்பாடல்களில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. உளவியல் அறிஞர் பிராய்ட் இத்தகைய மன ஆளுமையை இயக்காற்றல் ஒழுங்கு அமைவு என குறிப்பிட்டுள்ளார். தலைவன் தன் அருகில் இல்லா பெருங்குறையை தன் துன்ப உள்ளத்தை வெளிப்படையாக காட்டாமல் பிரிதொன்றின் மீது குறிப்பாக சமூக நன்மைகளை விரும்பி இருந்தால் என்பதாக காட்டப்படுகின்றது. உடல், உள்ளம், சமூகம் ஆகிய மூன்றின் கூட்டமைப்பே மனிதன். இவற்றில் உடலும் சமூகமும் வெளிப்படையானவை. ஆனால் உள்ளமோ உள்ளுரையாக அமைந்துள்ளது. உடல் வாழ்வும் உள்ள வாழ்வும் ஒன்றுபட்டதா வெவ்வேறானதா என்ற கருத்து வேறுபாடு இன்றும் சர்ச்சைக்குரியதாகவே காணப்படுகின்றது. வேட்கை பத்தில் தலைவியின் எண்ணங்களும் அவளது செயல்களும் இரு முரண்பட்ட போக்கினை நமக்கு காட்டுகின்றன. பாடலின் தலைப்பு வேட்கை என்றே சுட்டப்படுகின்றது. வேட்கை என்பதன் பொருள் ஆழத்தை பார்ப்போமேயானால் மனிதனின் உள்ளத்தில் ஆழத்தில் புதைந்திருக்கும் ஆற்றல் மிக்க விருப்பங்கள் எனலாம். வேட்கையோடு தொடர்புடைய பாலுணர்ச்சி பல்வேறு விருப்பங்களை தோற்றுவிக்கிறது. விருப்பம் என்பது தேவையின் அடிப்படையாகும். இந்த தேவை உடல் சார்புடையது. வேட்கை உள்ளத்தில் இறுக்கத்தை தோற்றுவிக்கிறது. உள்ளம் இவ்விறுக்கத்திலிருந்து விடுபடவே விரும்புகின்றது. இதற்காக உள்ளம் பாலுணர்வினை தவிர்த்து மற்ற செயல்களில் நாட்டம் கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றது. தலைவியின் உள்ளுணர்ச்சி தலைவனுடன் இணைந்து வாழ வேண்டும் என்ற வேட்கையை உந்துதலாக கொண்டிருப்பினும் புறநிலையில் அதனை வெளிப்படுத்த தயங்குகின்றது. குடும்ப உறவுகள், சமுதாய உறவுகள் ஆகிய அனைத்தும் பாலுணர்ச்சி அடிப்படையில்தான் நிகழ்கின்றன என சிக்மண்ட் பிராய்ட் குறிப்பிடுகின்றார் தன்னுடைய உள பகுப்பாய்வியல் என்ற பகுதியில். உள்ள வாழ்வின் உந்து சக்தியாகவும் இயங்கு சக்தியாகவும் பாலுணர்ச்சி விளங்குகின்றது. இந்த உந்து சக்தி பிராய்டால் லிபிடோ என அழைக்கப்படுகிறது. இவ்வுணர்வு உள வாழ்வுக்கும் உள்ள வாழ்விற்கும் ஆதாரமாக இருக்கின்றது. ஏனெனில் உள்ளத்தில் தோன்றும் பாலுணர்வு போன்ற ஆற்றல் மிக்க எண்ணங்கள் உடலின் வழியாகவே வெளிப்படுத்த வேண்டிய அவசியமாகின்றது. பிராய்ட் இதனை உள பாலுமை என குறிப்பிடுகின்றார். உள ஒழுங்கு அமைவுடன் ஆதார சக்தியாக லிபிடோ என பிராய்டால் குறிப்பிடப்படுகின்றது. லிபிடோ என்ற லத்தீன் சொல் வேட்கை என்ற பொருளை சுட்டுவதாகும். சமூகம், குடும்பம் என்ற அமைப்புகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் மனிதன் வேட்டையாடி வாழ்ந்த காலத்திலும் இடம்பெயர்ந்து நிலையில்லாத இடம்பெயர்வு வாழ்க்கை வாழ்ந்த பொழுதும் பாலுணர்வு ஒழுங்கற்ற கட்டற்ற நிலையில் இருந்திருக்கலாம். தன் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் தன் பிறப்பின் ஒழுங்கு, மதிப்பு போன்றவற்றை அவன் சிந்திக்காமல் இருந்திருக்கலாம். இன்னும் கூறப்போனால் அதற்கான அவசியமும் இல்லை.
ஆனால் சமூகம், குடும்பம் என்ற அமைப்புகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நாகரிக சமூகமாக தன்னை அடையாளப்படுத்துகின்ற பொழுது தனி மனிதனின் உணர்வுகளும் இவற்றிற்கு உட்பட்டு வெளிப்படுத்தப்பட வேண்டிய சூழல் உருவானது. அதே நேரத்தில் பாலுணர்ச்சியின் கட்டில் ஆற்றல் வரம்பில்லாதது, அதே நேரத்தில் வலிமையானதும் வேகமானதுமாகும். நாகரிக சமூகத்திற்கு முன்பு தடையில்லாமல் வெளிப்படுத்தப்பட்ட இவ்வுணர்வு மனிதன் நாகரிக சமூக வாழ்வை மேற்கொண்ட பின் முறைப்படுத்தப்பட்டது. இப்படி தடை செய்யப்பட்ட இவ்வுணர்வு தனது இயற்கையான சுதந்திரத்தை இழந்தாலும் பண்பாட்டு சமுதாய கூறுகளை பின்பற்ற வேண்டும் என்கிற கட்டாயத்தில் ஈகோவின் கட்டளைகளை ஏற்றுக்கொள்ள முனைகின்றது. தன் பால் உணர்வினை கட்டுப்படுத்தாவிடில் சமூகத்தில் தன்னை பற்றிய தவறான அல்லது விரும்பாத அவப்பெயர் விளையலாம் என்ற நிலையில் தன்னையும் தான் சார்ந்த சமூகத்தினையும் காத்துக் கொள்வதற்காக ஈகோ சில செயல்களை செய்ய முற்படுகின்றது. புற உலகில் தடை செய்யப்பட்ட இவ்வேட்கைகள் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டு நேரடியாக வெளிப்படுத்தாமல் மாற்று வழியில் சமூக பண்பாடு, விழுமியம், சான்றாண்மை என்ற தற்காப்பு முறைகளில் வெளிப்படுத்தப்படுகின்றது. தலைவியின் உள்ளுணர்ச்சி தலைவனுடன் இணைந்து வாழ வேண்டும் என்ற வேட்கையை உந்துதலாக கொண்டிருப்பினும் புறநிலையில் அதனை வெளிப்படுத்த தயங்குகின்றது. தலைவியின் இவ்வுணர்ச்சி வேட்கையாக இருப்பினும் இம்மன இறுக்கத்தை போக்க அல்லது குறைத்துக் கொள்ள குறிப்பிட்ட வேறு செயல்களில் உள்ளம் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ள விளைகின்றது. மேற்கூறிய சில வேட்கைகளை ஃப்ராய்டு இயக்காற்றல் ஒழுங் அமைவு என குறிப்பிடுகின்றார். தலைவனை கண்டு தன் மன உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற உக்கிரமான களவு காலத்திலும் தலைவி அரசு முறையாக செயல்பட வேண்டும், மழை வளம் சிறக்க வேண்டும், அறம் தழைக்க வேண்டும், நன்மை சிறக்க வேண்டும் என அவளுடைய விருப்பங்கள் மடைமாற்றம் செய்யப்பட்டு வெளிப்படுத்தப்படுவதை இங்கு காண்கின்றோம். இம்மன இறுக்கத்தை தணித்துக் கொள்ள தன்னை வேறு செயல்களில் ஈடுபடுத்திக் கொள்ள விளைகின்றது மனம். உள்ளம் தன் மன வலியிலிருந்து உடனே விடுபடவே விழையும். உடல் வலியை விட உள்ள வலி மிகுந்த மன இறுக்கத்திற்கு உள்ளாகும். இவ்வுணர்வு தடைப்படுமேயானால் உடலும் உள்ளமும் பாதிப்படையும். நாகரிக சமூகத்திற்கு முன் கட்டில்லாமல் வெளிப்படுத்தப்பட்ட இவ்வுணர்வு நாகரிக சமூகமாக தன்னை அடையாளப்படுத்திய பின் வேட்கைகள் மிகவும் நாகரிகமாக வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்ற புரிதலுக்கு உள்ளாகின்றது. உளவியல் அறிஞர் பிராய்ட் இதனை உள போராட்டம் என குறிப்பிடுகின்றார். மனித உள்ளத்தில் இவ்வுணர்வும் அதற்கு எதிரான போராட்டம் மிகவும் ஆற்றலும் முதன்மையானதாகவும் குறிப்பிடுகின்றது. பால் உணர்வு, பண்பாட்டு உணர்வு என்ற இரண்டு ஆற்றல் மிக்க போராட்டத்திற்கு தனி மனிதன் உள்ளாக்கப்பட்ட நிலையில் இவ்விரண்டில் எதனை கொண்டு தன்னை அடையாளப்படுத்துவது என்ற கட்டாயத்திற்கு தனி மனிதன் தள்ளப்படுகின்றான். இவ் இரு உணர்வும் ஒன்றோடொன்று முரண்படுகின்ற பொழுது மனித உள்ளத்தில் நீண்ட போராட்டமே நடக்கின்றது. ஆனால் நாகரிக சமூகத்தில் பாலுணர்வு சுதந்திரம் நாகரிக கேடாக கருதப்படுவதால் இவ்வுணர்வு தடுமாற்றம் அடைகின்றது. உள்ள போராட்டத்தில் இவ்வுணர்வு வெற்றி பெறுமேயானால் சமூகத்தில் அது பெரிதாக மதிக்கப்படுவதில்லை. மாறாக அவமதிப்புக்குள்ளாகும் நிலையும் தன் மதிப்பு குறையும் சூழலும் உண்டு. ஆனால் சமூகம் போற்றும் விழுமியங்களை மதிக்க கற்றுக்கொண்ட மனித உள்ளம் இவற்றை இழக்க விரும்புவதில்லை. ஆகவே சமூகத்தில் பிறர் முன் தான் மதிக்கப்படுவதையும் போற்றப்படுவதையுமே விரும்புகின்றான். ஆகவே தன் மதிப்பை உயர்த்தவும் குற்ற உணர்விலிருந்து விடுபடவும் தனிமனித வேட்கையை விட உள்ள வேட்கையை சிறந்தது என்ற முடிவுக்கு வருகின்றான். பால் உணர்விற்கும் பண்பாட்டு உணர்விற்கும் இடையே அவனது உள்ளத்தில் நடக்கும் நீண்ட போராட்டத்தில் தன் சமூகம் சார்ந்த வாழ்விற்கு எது முக்கியம் என்பதை இனம் காண்கின்றான். சமூக விழுமியங்கள் என்ற பண்பட்ட நிலையினை மனம் ஏற்றுக்கொள்கின்றது. பால் உணர்ச்சி இறுக்கத்தை தன் உள்ளத்தில் மறைப்பதால் ஏற்படும் தளர்ச்சியை சமூக வேட்கைக்கு மாற்றுவதால் உடலும் உள்ளமும் மன இறுக்க தளர்ச்சியிலிருந்து விடுபடுகின்றது. சமூக வாழ்வில் தனி மனிதன் பிறர் மதிப்பில் உயர்ந்து காணப்படவே விரும்புகின்றான். ஐங்குறுநூற்றில் காட்டப்படும் தலைவியும் தன் இருமண போராட்டத்தில் சமூக விழுமியங்களுக்கே முதலிடம் கொடுக்கிறாள். அவளது உள்ள வேட்கை நீண்ட மன போராட்டத்திற்கு பின் படிப்படியாக ஆற்றலாக மாற்றப்படுகிறது. பாலுணர்வு எனும் மன வலியிலிருந்து விடுபட்டு அவ்வுணர்வு இயக்க ஆற்றலாக வெளிப்படுத்தப்படுகின்றது. தன் உள்ளம், உணர்வு, குடும்பம் என்ற எல்லையை கடந்து சமூகம் என்ற பெரும் நிலையில் தன்னை அடையாளப்படுத்தும் தலைவியின் பண்பாட்டு உணர்வு நம்மை பெருமையுறச் செய்கின்றது. ஐங்குறுநூறு காட்டும் ஆண் பெண் மோக உறவுகள் அற உணர்வாக சுட்டப்படுவதை காண்கின்றோம். ஆற்றல் மிக்க பால் உணர்வு நாகரிக சமூகத்தின் பண்பாட்டு உணர்வாக மாற்றப்படுகின்ற பொழுது பாலுணர்வு துன்பம் எனும் மன வலியிலிருந்து விடுபட்டு சமூகத்திலும் விழுமியங்களை போற்றும் ஆற்றல் மிக்க பெண்ணாக தோழியால் தலைவி அடையாளப்படுத்தப்படுகிறாள். செந்தமிழாம் நம் Tamil இலக்கியங்கள் மனிதர்களின் உள்ளங்களின் ஆழ்கடலையும் வெளிப்படுத்தும் உளவியல் நுண்மை போற்றுதலுக்குரியது. நன்றி.
வேட்கை 10 சத்தான ஒன்று என்பதை இன்று நிரூபித்து விட்டார். நயமான ஆய்வு, சிறப்பான உரை. அதில் முரண்பாடு உள்ளது என்று உண்மையும் கூறிவிட்டார். சிக்மண்ட் ஃப்ராய்டை மேற்கோள் காட்டி இப்படிப்பட்ட ஒரு வெளிநாட்டு அறிஞர் இதை பற்றி கூறியதும் கூறுகிறார். மிகவும் நன்றி. அடுத்தபடியாக கலைவாணி ராமநாதன் அவர்களை உறவியற் வாகிபகம் என்று பேச வருகிறார். நன்றி.
வணக்கம். அமர்வுக்கு தலைவதாங்கும் பெரியவர்களுக்கும் மற்றும் இங்கே குழுமியிருக்கும் அனைத்து சான்றாளர்களுக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கலைவாணி ராமநாதன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கிறேன். இன்று இங்கு உளவியற் கல்வி சிந்தனையில்